வடாரோத நரகம். நிலையான இந்த பூமியில் நிலையில்லாத உடலைக் கொண்டு வாழக்கூடிய பகுத்தறிவாளர்களான மனித பிறவிகள் சேர்க்க வேண்டிய செல்வங்களை சேர்க்காமல், எந்தெந்த செல்வங்களை தவிர்க்க வேண்டுமோ அந்த செல்வங்களை தேடித் தேடி சேர்த்து, அதாவது பூமியில் தன்னைப் போன்றே மற்ற உயிர்களை கருதாமல், அற்ப செல்வ சுகங்களுக்காக மற்ற உயிரினங்களை கொடுமையான முறைகளில் வதைத்து, அந்த உயிரினங்கள் துன்பப்படுவதைக் கண்டு மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய கொடூரமான மனம் படைத்த பகுத்தறிவாளர்கள் சென்று சேரக்கூடிய நரகம் என்பது வடாரோத நரகமாகும். வனங்களிலும் மரப்பொந்துகளிலும் கூடுகட்டி வாழக்கூடிய பிராணிகளை தன்னுடைய சுய லாபத்திற்காக வதைத்து, அந்த உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சிகளைத் தடுத்து, தான் மட்டும் வளர வேண்டும் என்ற நோக்கத்துடன் பாவங்களை செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இந்த பூமியில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில் அந்த உயிரினங்களைக் கொன்று, கிடைத்த பொருள் செல்வத்தினால் சுகமாக வாழ்வார்கள். இவர்கள் எந்த அளவிற்கு அந்த உயிரினங்களை வதைத்து பொருள் சேர்க்கின்றார்களோ, அதே அளவிற்கு அவர்களை அறிந்தோ அறியாமலோ பாவங்களை புரிந்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த பாவங்களின் தண்டனை என்பது இந்த உடலை விட்டு ஆன்மா பிரிந்து யமலோகத்தில் யமதர்மனால் பாவங்கள் கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு உகந்த தண்டனையாக இந்த நரகத்தில் அடைக்கப்படுவார்கள். பிராணிகள் மற்றும் பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் சுவாசிக்கின்ற காற்று மாசுபடுவதற்கு மூலக்காரணமாக இருக்கக்கூடியவர்கள் இறந்த பின்பு இதே நரகத்தை சென்றடைந்து தண்டனையை அனுபவிப்பார்கள். சமய நூல்களில் இருக்கக்கூடிய மந்திரங்களை தவறான எண்ணத்திற்கு பயன்படுத்தக்கூடியவர்களும், தான் மட்டும் எப்பொழுதும் உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்றும், மற்றவர்கள் தன்னை விட தாழ்வான பகுதியில் வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் எண்ணம் கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியவர்களும், சக மனிதர்களின் வளர்ச்சியை தடுக்கும் விதமாக ஏவல், பில்லி, சூனியம் போன்ற செயல்களை செய்து அதனால் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் இதே நரகத்தில் அவர்களுக்கான இடத்தை உருவாக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். வடாரோத நரகத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது யாது என்று பார்த்தோமானால், இவர்கள் எந்த விதத்தில் பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்களை வதைத்துக் கொன்றார்களோ அதே விதத்தில் உடல் இல்லாத இவர்களுடைய ஆன்மாவும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கும். அதாவது ஆன்மாவின் பகுதிகள் அனைத்தும் கட்டப்பட்ட நிலையில் ஒரு குகையின் உள்ளே ஆன்மாக்கள் தள்ளப்படுகின்றன. அந்த குகையின் உள்ளே நச்சு புகைகள் சூழ்ந்திருக்கும் வண்ணமாக அமைக்கப்பட்டு இருக்கும். மேலும் அந்த குகையினுள் நெருப்புகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். உடலற்ற அந்த ஆன்மாவானது புகையினாலும் குகையில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பினாலும் இன்னல்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கும். இன்னல்களில் இருந்து தப்பித்து வெளியே வர முடியாத அளவில் குகைகளின் அனைத்து பகுதிகளிலும் யமகிங்கரர்கள் எப்போதும் காவலாகவே இருப்பார்கள். வெளியே வந்தால் யமகிங்கரர்களாலும் உள்ளே நெருப்பினாலும் புகையினாலும் அந்த ஆன்மாவானது சொல்ல முடியாத அளவில் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கும். இந்த நரகத்தில் செய்த பாவத்தின் அளவு குறையும் பட்சத்தில் உள்ளிருக்கும் புகையின் அளவும் அந்த ஆன்மாவிற்கு மட்டுமே குறையத் துவங்கும். பர்வாவர்த்தகை நரகம். அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களில் முதன்மையாக விளங்கக்கூடிய தண்ணீரை தன்னுடைய தேவைகளுக்காக சக உயிரினங்களைப் பற்றி கவலை கொள்ளாமல், பொருள் செல்வத்திற்காக பயனற்ற மற்றும் அதிக வீரியம் உள்ள ரசாயன பொருட்களினால் இயற்கையாக உருவாகக்கூடிய தண்ணீரை மாசுபடுத்தக்கூடியவர்களும், அனைவருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த தண்ணீரின் வளத்தினை தனக்கே உரியதாக வைத்துக் கொள்பவர்களும் அடையும் நரகம் என்பது பர்வாவர்த்தகை ஆகும்.
மற்றவர்களுக்கு அளிக்காமல் தான் மட்டும் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, மற்ற உயிரினங்களை காட்டிலும் மேம்பட்டு விளங்கக்கூடிய, எதையும் பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட பகுத்தறிவாளர்களான மனித ஜீவராசிகள் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம் என்பது பர்வாவர்த்தகம் ஆகும். எதையும் பகுத்தறிந்து சிந்தித்து செயல்படக்கூடிய மனித ஜீவராசிகள் தங்களுடைய உறவுகளிடத்தில் அவர்களின் மனம் நோகும்படி கருத்துக்களை வெளியிடுவதும் செயல்பாடுகளை மேற்கொள்வதும் அதுமட்டுமல்லாமல் தங்களை காண வந்திருக்கும் விருந்தினர்களையும் சரியாக கவனிக்காமல் வீட்டிற்குள் வந்தவர்கள் மனம் நொந்து வெளியேறும்படி செய்கின்ற மனிதர்களும் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம் என்பது பர்வாவர்த்தகம் ஆகும். பஞ்சபூதங்களினால் உருவான இந்த உடலை பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பிற்கோ அல்லது மண்ணிற்கோ இரையாக கொடுத்த பின்பு அந்த உடலில் இருந்து வெளியேறிய ஜீவாத்மா யமதர்மராஜாவின் சபைக்கு சென்றடைந்து தான் செய்த பாவங்களின் விளைவாக சென்று சேரக்கூடிய நரகம் என்பது பர்வாவர்த்தகம் நரகமாகும். பலருடைய பொருள் செல்வத்தினை கொண்டு நல் யாகங்களை செய்கின்றோம் என்று உரைத்து தரமற்ற யாக பொருட்களை யாகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய சுயநலமான பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம் என்பது இந்த நரகமாகும். எப்போதும் தன்னை சார்ந்து இருப்பவர்களின் மனநிலையை நோகும்படி நடந்து கொள்ளக்கூடிய ஆறறிவு படைத்த, எதையும் பிரித்து பார்த்து உணரும் தன்மை கொண்ட பகுத்தறிவாளர்களும் லோபிகளும் கஞ்சன் எவரிடத்திலும் தங்களுக்கு கிடைத்த பொருட்களையோ அல்லது உணவினையோ பகிர்ந்து உண்ணாமல் தான் மட்டும் உண்டால் போதும் என்ற எண்ணத்துடன் தனக்கு வேண்டிய அளவு உணவுகளை உண்ட பின்பு மீதி இருக்கக்கூடிய உணவுகளை மற்றவர்களிடத்தில் கொடுக்காமல் வீண் செய்யக்கூடிய நயவஞ்சகர்களும் அடையப்போகின்ற நரகம் என்பது இந்த நரகமாகும். இந்த நரகத்தில் இவர்களுக்கு கொடுக்கப் போகும் தண்டனை என்பது யாதெனில், உடல் இல்லாத அந்த ஆன்மாவின் கண்களை காகம் மற்றும் பருந்து முதலானவை கொத்தி குருடாக்கும். பார்வை தெரியாத நயவஞ்சகமான ஆன்மாக்கள் இந்த நரகத்தில் முள்வேலிகள் நிறைந்த, அதாவது ஊசிகள் போன்ற கூர்மையாக இருக்கக்கூடிய தாவரங்களால் சூழப்பட்ட பகுதியில் உணவும் நீருமின்றி மிகுந்த பசியுடனும் தாகத்துடனும் அலைந்து கொண்டிருக்கும். மற்றவர்கள் மனதை வார்த்தைகளால் நோகடிக்கக்கூடியவர்களும் இந்த நரகத்திற்கு சென்று சொல்ல முடியாத அளவிற்கு பல இன்னல்களை அனுபவிப்பார்கள். செய்த பாவங்களின் அளவுகளுக்கு ஏற்ப தண்டனையின் அளவும் காலமும் நிர்ணயம் செய்யப்படுகின்றது. சூசிமுகம் நரகம். பூமியில் வாழும் மனிதர்கள் அறவழியில் சென்று பொருள் சேர்க்காமல் தவறான வழிமுறைகளை பின்பற்றி அதன் மூலம் பொருட்களை சேர்த்து தன்னை சார்ந்து இருப்பவர்களை துன்புறுத்தி அதன் மூலம் மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவர்கள் இறந்த பின்பு அடைகின்ற நரகம் என்பது சூசிமுகம் நரகமாகும். பூமியில் வாழும் பொழுது கிடைக்கும் பொருட்களில் தனக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை எவரிடமும் கொடுக்காமல் தனக்கு முழுவதும் வேண்டும் என்று எண்ணி பொருளையும் பணத்தையும் மண்ணில் புதைத்து வைத்து சுகமாக வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் இறந்த பின்பு அவர்களின் உடலில் இருந்து பிரிந்த ஆன்மாவானது சென்று சேரக்கூடிய நரகம் என்பது சூசிமுக நரகமாகும். அநியாயமாக மற்றவர்களை அடித்து பயமுறுத்தி அவர்களின் சொத்துக்களை பிடுங்கி சேர்த்தவர்கள் இறந்த பின்பு அடைகின்ற நரகம் என்பது இந்த நரகமாகும். இந்த நரகத்தில் ஜீவராசிகளுக்கு எவ்வித உதவியும் செய்ய யாரும் இன்றி பசியாலும் தாகத்தாலும் தவித்துக் கொண்டே இருப்பார்கள்.
மேலும் இந்த ஆன்மாவின் உடலிலிருந்து நாக்கினை சந்தமிசினி என்ற ஆயுதத்தால் பிடுங்கி எடுத்து நாற்புறமும் யமகிங்கரர்கள் கூர்மையான கத்திகளைக் கொண்டு ஆன்மாவினை மென்மேலும் துன்பப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். இந்த நரகங்களை தவிர்த்து இன்னும் மென்மேலும் நரகங்கள் யமலோகத்தில் இருக்கின்றன. இந்த 28 நரகங்களிலும் ஒவ்வொரு வகையிலும் ஏராளமான பலதரப்பட்ட கொடுமையான தண்டனை அளிக்கக்கூடிய பிரிவுகளும் உள்ளன. இந்த நரகங்களை நாம் சென்றடையாமல் இருக்க நாம் வாழும் பொழுது பூமியில் நேர்மையாக இருந்து பொருள் ஈட்டி ஒழுக்கமாக வாழ வேண்டும். புண்ணிய செயல்களிலும் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவி புரிதல் அல்லது மற்றவர்களை எந்த விதத்திலும் துன்புறுத்தாமல் இருப்பது மற்றும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிதிர் கடமைகளை தவறாமல் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அவ்விதமாக செய்து வாழ்ந்தாலே மேற்குறிப்பிட்ட நரகங்களை அடையாமல் மானிடர்கள் எடுக்கும் அடுத்தடுத்த பிறவிகள் கௌரவம் உள்ள அனைவரும் போற்றி வணங்கக்கூடிய மனித பிறப்புகளாக இருக்கும். இவ்விதமாக ஸ்ரீமன்னாராயணன் கருடாழ்வாருக்கு யமலோகத்தில் உள்ள முக்கியமான நரகங்களைப் பற்றியும் அதிலுள்ள தண்டனைகளைப் பற்றியும் எடுத்துக் கூறினார்.